வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. Court ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஃபைனல் என்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். சிறுபான்மையர் நடத்தக்கூடிய அந்த ஸ்கூல்ஸ், அந்த நிறுவனங்களாகட்டும், கல்வி அறக்கட்டளைகளாகட்டும், அங்கு நியமிக்கக்கூடிய டீச்சர்ஸ், ஆசிரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு இந்த டெட் இருக்கணும், கவர்மெண்ட் எடுத்த அரசு கொடுத்த அந்த டெட் வந்து இருந்தால் நல்லது அப்படிங்கிற விஷயத்த கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. டெட்டு கட்டாயம் அப்படிங்கிறது கூட நம்ம மைண்ட் வச்சுக்கலாம். பட் அந்த கட்டாயம்ன்ற வார்த்தையெல்லாம் எதுவும் அவங்க யூஸ் பண்ணல. பட் இங்க என்ன அப்படின்னா, அங்க அந்த சிறுபான்மையினர் அந்த நிறுவனங்களாகட்டும், சிறுபான்மையினர் நிறுவனங்களாகட்டும், அதே மாதிரி அந்த சம்பந்தப்பட்ட அந்த கல்வி நிறுவனங்களுக்கு வந்து நியமனம் செய்யக்கூடிய அந்த ஆசிரியர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதியாக அரசு என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவுக்கு அவங்க கட்டுப்பாடு கட்டுப்படணும் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி சுத்தி வளைச்சு எங்க நின்று பார்த்தாலும் டெட்டு கட்டாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆக நம்ம டெட்டு படிச்சே ஆகணும். இப்ப இந்த கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருந்ததுனாலதான் இந்த டைம் வந்துட்டு அவங்க நம்ம ஆனுவல் பிளானர்ல கூட டெட்டு சம்பந்தப்பட்ட ஒரு இது கொடுக்கல. மற்றதும் கேஸ் இருக்குதான், இருந்தாலும் வந்து இது ரொம்பவே சென்சிட்டிவான ஒரு விஷயம் அப்படிங்கனால இந்த டெட்டுங்கிறத ஒரு விஷயத்தை வந்து இவங்க நம்ம ஆனுவல் பிளானர்ல கொடுக்காம இருந்ததுக்கு பல காரணங்கள் இதுவும் ஒன்று. அதனால இன்னும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு மூணு நாள்லயோ இல்ல ஒரு வாரத்திலயோ இந்த டெட் இந்த இந்த கோர்ட்டு கேஸ்க்காக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. டெட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால தைரியமே நீங்க படிச்சுட்டு இருங்க. ஒவ்வொன்றுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அத்தனை பேருக்குமே சாதகமாக தான் இருக்கு. காலையில் கூட ஒரு ஸ்டூடெண்ட் ஃபோன் பண்ணி, சார் டெட்டு படிச்சுட்டு தான் இருந்தேன், இப்போ திடீர்னு வந்துட்டு ஆனுவல் பிளானர்ல கொடுக்கல, அதனால எனக்கு ரொம்பவே மனசுடைஞ்சு போய் நான் படிக்காம இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க இருக்காதீங்க. ஒவ்வொரு தகவலும் நீங்க வச்சு பார்க்கும்பொழுது இதில் இது கோர்ட்டு காப்பி, இது வந்து நான் கீழே நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். இதுல கிட்டத்தட்ட முப்பது பக்கங்கள் வந்து இவங்க இது இந்த தீர்ப்புக்கான இதை கொடுத்துருக்காங்க. எல்லாம் டிஸ்கஷன் நிறைய இயரிங் போயிட்டு முப்பது பக்கங்கள் பக்கம் கொடுத்துருக்காங்க. அதுல கடைசியா அவங்க சொல்ல வர விஷயம் இதுதான். என்ன, அந்த மாதிரி கல்வி நிறுவனங்களுக்கு, சிறுபான்மையினர் அந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களுக்கு வந்து நியமிக்கக்கூடிய அந்த டீச்சர்களுக்கு இந்த அரசு எடுக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச கல்வி தகுதி கட்டாயம். இதை வளவள இழுத்து நம்ம புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, வளவள இழுக்காம புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா டெட்டு கட்டாயமா தேவைப்படுது. அது அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி அப்படிங்கிற விஷயத்தை இவங்க சொல்றாங்க. ஃபைனலா கடைசி அந்த முப்பதாவது பேஜ்ல வந்துட்டு, இது இப்ப இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்ஸா, இப்ப இதுல பாருங்க கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி அஞ்சாவது பாயிண்ட்ஸ் அது வந்து இவங்க இதுதான் ஃபைனலா சொல்ல வராங்க. அதனால நீங்க எதை பத்தியுமே கேர் பண்ணிக்க வேணாம். நீங்க வந்து உங்க பாட்டுக்கு ரெகுலரா படிக்க ஆரம்பிச்சுங்க. டெட்டு பாஸ் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. அது எந்த இடத்துலயும் இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி நேரங்கள்லயும் வந்து நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இடங்களையும் therefore this court after perusing the facts perusals and by the judgment rendered அப்படின்னு சொல்லிட்டு இந்த பராமீட்டர்ஸ்க்கு உங்களுக்கெல்லாம் எக்ஸாம்பிளா சொல்லி government has power president minimum educational qualification வந்து கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கு தகுதி இருக்கு, அவங்க எடுக்கிறத கட்டுப்படணும். For teachers to be appointed in the education institution including minority institution, சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களுக்கு இது பொருந்தும். The government had appointed N C T E C. சரி, ஓகே, இந்த அகாடமி இயர்ஸ் இதெல்லாம் நம்ம போயிடலாம். பட் இங்க நம்ம சொல்ல வர ஒரு கண்டென்ட் இந்த தீர்ப்புல வந்துட்டு இதுதான் முக்கியமானதாக நம்ம ஃபைனலி நம்ம முக்கியமானதாக நம்ம தெரிஞ்சுக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். So TET very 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 important. நம்ம எப்படி பிஎட் இம்பார்ட்டண்டா நமக்கு ஒரு டீச்சருக்கு, அதே மாதிரி டெட்டுன்ற ஒரு கல்வி தகுதி நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அதனால கோர்ட்ல இன்னைக்கு கொடுத்துருக்கிற தகவலின்படியும் பாத்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாள்லயோ இல்லை ஒரு வாரத்துலயோ இல்லை பத்து நாட்களுக்குள்ளேயோ நமக்கு ஆனுவல் பிளானரை கூட ரிவைஸ்டு பண்ணிட்டு ரிவைஸ்டு பிளானரை கொடுத்து அதை டெட் இந்த டேட்ல நாங்கள் வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம உங்க பாட்டுக்கு படிச்சுட்டு இருங்க. போஸ்டிங் போடுறத பத்தின விஷயங்களும் ஒவ்வொரு கோர்ட்டு தீர்ப்புகளும் கிட்டத்தட்ட வந்துட்டு இருக்கு, பாசிட்டிவாக வந்துட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள அத்தனை பிரச்சனைகளும் முடிச்சுட்டு போஸ்டிங் போட்டுட்டு எக்ஸாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ப்ராப்பராக கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா ஏற்கனவே டிஎன்பிசிலேயே வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வாக்கில் இந்த மாதிரி தான் டிஎன்பிசிக்கும் நிலைமை இருந்தது, சரிங்களா? அதை கொஞ்சம் எல்லாத்தையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு அது இப்போ ஒரு ப்ராப்பராக ஒரு மெக்கானிசம் மாதிரி போயிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் இந்த டெட்டோட பிரச்சனைகளும் இந்த டீச்சர்ஸ் சைட்லையும் பார்த்தீங்கன்னா மிக விரைவில் அனைத்துமே வந்து சால்வ் பண்ணிட்டு போஸ்டிங் போட்டுட்டு அடுத்து டெட் எக்ஸாம், அடுத்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்ற மாதிரி ஒரு மெக்கானிசமும் ஏதோ ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அதனால நீங்க எதை பத்தியுமே கேர் பண்ணிக்காம உங்க பாட்டுக்கு நீங்க படிச்சுட்டு இருங்க. கண்டிப்பாக டெட் வருகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.